தங்கத்தின் இன்றைய விலை நம்மளால இன்னைக்கு வாங்க முடியுமா? 2 லட்ச ரூபாய் நோக்கி தங்கம் விலை போயிட்டே இருக்கு. சர்வதேச அளவில் இதனுடைய விலை என்னவாக இருக்கு? ஏன் இவ்வளவு விலை ஏற்றம்? எந்த அளவுக்கு விலையேற்றங்கள் இருக்கு? மார்க்கெட்டில் எவ்வளவு டிமாண்ட்ஸ் இருக்கு? எதனால இந்த விலையேற்றங்கள் அதிகரித்துட்டே போகுது? இது இன்வெஸ்ட் பண்றதுக்கு சரியான நேரமா? தங்கத்துல மற்ற முதலீடு பண்ணலாமா? தங்கம் விலை குறையுமா ஏறுமா? பின்வரும் காலங்களில் என்ன நடக்க போகுது? இதை சுற்றி இருக்கிற அரசியல் என்ன? பொருளாதார நிலைப்பாடு என்ன? உலக அரசியல் என்ன? வீடியோ ஸ்கிப் பண்ண டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to the channel. நான் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. தங்கம் நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அங்கமாக இருந்துகிட்டே இருக்கும். என்னதான் நம்ம வந்து ஒரு ஏழ்மையான குடும்பமாக இருந்தாலுமே, இல்லை ஒரு பணக்கார குடும்பமாக இருந்தாலுமே, தங்கம் அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லா விசேஷங்களையும் தங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் லிட்டரலாக சொல்லப்போனால் அது வந்து ஒரு இறந்தவர்கள் வீடாக இருந்தாலும் சரி, கருமாரி வீடாக இருந்தாலும் சரி, கல்யாண வீடாக இருந்தாலும் சரி, அங்கே தங்கத்தினுடைய மதிப்பு இருந்துகிட்டே இருக்கும், அதனுடைய தேவை இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் இன்னைக்கு ஒரு கிராம் தங்கத்தின் விலை 15,300 ரூபாய். ஒரு கிராம் தங்கத்தின் விலை, ஒரு சவரன் தங்கத்தின் விலை பார்த்தீங்கன்னா 1,28,000 தாண்டி போயிட்டு இருக்கு. இது வந்து மேலும் 2 லட்சம் ரூபாய் தொடும். ஒரு சவரன் தங்கம் 2 லட்சம் ரூபாய் தொடும் அப்படிங்கிறாங்க. எதனால இந்த தங்கத்தின் விலை அதிகரிச்சுட்டே போகுது? தங்கம் மக்கள் மட்டும்தான் வாங்குறாங்களா? இப்ப அன்றாட வாழ்க்கையில யூஸ் பண்ணக்கூடிய இந்த கல்யாணத்துக்கு ஆபரண தங்கம் இது மட்டும் தான் வாங்குறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அரசாங்கங்கள் தங்கத்தோடைய இருப்பை அதிகமாக்குறாங்க. தங்கம் வாங்கும் ஒரு விகிதத்தை அதிகமாக்குறாங்க. இப்ப நம்மளோட இந்தியாவே பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 5 முதல் 10% தங்கத்தினுடைய விலையை வாங்கியிருக்காங்க, தங்கத்தை வாங்கியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஒவ்வொரு நாட்டோடைய ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியா இப்போ வந்து கோல்டு வந்து நிற்கிது. இதனுடைய தாக்கம் டிமாண்ட் அதிகமாகுது. உலக பொருளாதாரத்துல தங்கத்தினோட மதிப்பு ஏன் அதிகரிச்சுட்டே போகுது அப்படின்னா டாலருடைய வீழ்ச்சி இதுக்கு முக்கியமான காரணம் அப்படிங்கிறாங்க. என்னைக்கெல்லாம் டாலருடைய வீழ்ச்சி அதிகரிக்குதோ அப்பெல்லாம் கோல்டோட ரேட் அதிகமாகிட்டே இருக்கும், கோல்டு டிமாண்ட் அதிகமாகிட்டே இருக்கும். முக்கியமா ஒரு பவுன்ஸ் தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா $5,000 கடந்து போயிட்டு இருக்கு. இதுதான் அதுக்கான காரணம். உலக பொருளாதாரத்துல இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்களை தாண்டி போர் பதட்டங்கள் இப்போ முக்கியமா பார்த்தீங்கன்னா இப்போ ஈரான் நாட்டு மேல அமெரிக்கா போர் புரியறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஈரான் நாட்டை சுத்தி கடற்பகுதியில அமெரிக்கா நிறைய போர் கப்பல்களை நிறுத்தி வச்சிருக்காங்க. இதனால வந்து உலக பொருளாதாரத்துல பயந்துகிட்டு ஒருவேளை போர் ஏற்பட்டால் ஈரானுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நாடுகளும் அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டான நாடுகளும் இரண்டும் ஒன்றாக மாறி இது மூன்றாம் உலக போருக்கான மிகப்பெரிய ஒரு ஆயத்தமாக இருக்கும். இதனால கோல்டுடைய தேவை அதிகரிக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுல இப்போ உள்நாட்டுல என்ன பண்றாங்கன்னா கோல்டு மக்களும் அதிகமாக வாங்க ஆரம்பிக்கிறாங்க, அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. பொருளாதாரத்துல நாடுகள் எல்லாருமே நிஃப்டிலிருந்து தங்களுடைய முதலீட்டை எடுத்து கோல்டுல வந்து பதிய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சேஃபஸ்ட் ஹெவன் அப்படிங்கிற மாதிரி. கோல்டுங்க வந்து சேஃபஸ்ட் ஹெவன். நீங்கள் வந்து எப்போனாலும் இந்த தங்கத்தை வந்து நீங்கள் வந்து எடுத்து அதை காசாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு கோல்டோட டிமாண்ட் அதிகமாகிடுச்சு. அப்போ எல்லாருமே கோல்டு நோக்கி வரும்பொழுது இப்போ இங்கே இந்தியாவில் இறக்குமதியோடைய அந்த தங்கத்தோட இறக்குமதியோடைய டியூட்டி அதிகமாக்க போகிறாங்க. இதனாலேயும் கோல்டு ரேட் அதிகரிக்கிறதுக்கு மிக அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. சுற்றி முற்றி பார்க்கும்போது தங்கத்தின் விலை, தங்கத்துக்கு நிகரான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. Not only gold, வெள்ளியோடைய ரேட்டும் சில்வர் ரேட்டும் பார்த்தீங்கன்னா கோல்டை விட பல மடங்கு அதிகமாக உயர்ந்துட்டே போகுது. 2025 ஜனவரியில் வெள்ளி ஒரு கிலோவோட ரேட்டு 85,000 ரூபாய் தான். ஆனால் 2026 ஜனவரியில் வெள்ளி ஒரு கிலோவோட ரேட்டு 4 லட்சம் ரூபாய். பர்சன்டேஜ் பாருங்க, கோல்டு கம்பேர் பண்ணும் பொழுது அதிகமான பர்சன்டேஜில் சில்வரோட ரேட் உயர்ந்துட்டே போகுது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, கோல்டோடைய டிமாண்ட் அதிகமாயிடுச்சு, கோல்டோட ரேட் அதிகமாயிடுச்சு. பின்வரும் காலங்களில் கோல்டு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக பார்க்கப்படும். அதனால அதுக்கு ஆல்டர்னேட் ஆபரணமாக என்ன பார்க்கப்படும்னா சில்வர் பார்க்கப்படுது. அப்போ சில்வரோடைய ரேட் கம்மியாக இருக்கிறதால முதலீடுகள் அதில் அதிகரிக்கிறது. அந்த முதலீடு அதிகரிக்கிறதால சில்வரோட ரேட்டும் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது அப்படிங்கிறாங்க. இது இதோட நிற்காது. இந்த 4 லட்சம்ங்கிறது 5 லட்சம், 6 லட்சம், ஒரு கிலோ வெள்ளி 7 லட்சம் ரூபாய் வரைக்கும் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எப்படி ஒரு சவரன் தங்கம் 2 லட்சம் வரைக்கும் போகுமோ அதே மாதிரி ஒரு கிலோ வெள்ளி 7 லட்சம் ரூபாய் வரைக்கும் போகும். இந்த 2026 நான் சொல்றது. 2027, 28 அதோட நிலைமை என்னவா இருக்கும்னு நமக்கு தெரியவே தெரியாது. அப்போ உலக போர் பதட்டங்கள், டாலருடைய வீழ்ச்சி. இப்போ ஏன் டாலருடைய வீழ்ச்சி அதிகமாகுதுன்னா ட்ரம்ப்போடைய நிலைப்பாடுகள். ட்ரம்ப்போடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்குன்னா, ட்ரம்ப்போடைய நிலைப்பாடு ஃபர்ஸ்ட் அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு ஃபோக்கஸ்ல போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் கூடிய அந்த பதற்றங்கள். இப்போ ஈரான் மேல அவங்க போர் தொடுக்கிறாங்கன்னா அப்ப ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் போர் விழுந்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா பொருளாதார வர்த்தகம், ஏற்றுமதி இறக்குமதியோடைய அந்த தட்டுப்பாடுகள் ஏற்படும். அப்படி தட்டுப்பாடுகள் ஏற்பட்டால் அங்கே டாலருடைய வீழ்ச்சி ஆல்ரெடி அதிகமாக இருக்கு. அப்போ டாலருக்கு அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லாகவே தங்கம்னா தங்கம் மட்டும்தான். அதுக்கு நீங்கள் வந்து இது கூட்டி குறைச்சி பார்க்கவே முடியாது. அப்போது தங்கத்தை இருப்பு வைக்கணும். ஒருவேளை போர் ஏற்பட்டால் தங்கத்தோடைய அங்கே பொருளாதார நீழ்ச்சி ஏற்படும், அங்கே போர் இருப்பு வைக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அப்போ பின்வரும் காலங்களில் மக்கள் தங்கம் வாங்கலாமா? கண்டிப்பாக தங்கம் வாங்குற அளவுக்கு பொருளாதாரம் இருக்கிறவங்க கண்டிப்பாக தங்கம் வாங்கலாம். தங்கம் சிறந்த முதலீடு தான். வீழ்ச்சி அடையுமா? பயங்கரமாக வீழ்ச்சி அடைஞ்சிருமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 15,000 ரூபா இருக்கு. திரும்ப 10,000க்கு வருமா, திரும்ப 5,000க்கு வருமான்னு கேட்டால் அது நடக்கவே நடக்காது. இதுக்கு முன்னாடி காலங்களில் தங்கத்தோடைய விலை வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆனால் இந்த அளவுக்கு வீழ்ச்சி அடையுமான்னு கேட்டால் அடையாது. நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க, நம்ம தங்கம் வாங்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தோடைய ரேட்டு வந்து ஆயிரக்கணக்கில் ஏறும். ஆனால் குறையும் போது பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கில் தான் குறையும். நீங்கள் ஒரு 10 நாள் தள்ளி போட்டிங்கன்னா 1000 ரூபா குறைஞ்சிருக்கும், ஆனால் 10,000 ரூபா ஏறி இருக்கும்.
அப்போ 9,000 ரூபாய் உங்களுக்கு வந்து அது ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸில் தான் இருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் தங்கத்தை முதலீடு பண்ண போறீங்கனாலும் ரைட் சாய்ஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க பொருளாதார நிபுணர்கள். நீங்கள் ஒன்ஸ் உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டுக்கிட்டு நீங்கள் எதில் முதலீடு பண்ணலாம், எதில் முதலீடு பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அதை நீங்கள் தீர்மானிங்க. ஆனால் தங்கத்தோட தேவை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டு குறையும், நான் வாங்கலாம்னு காத்திருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கவே இந்த சுச்சுவேஷனுக்கு தங்கத்தோடைய ரேட் குறையவே குறையாது அப்படிங்கிறாங்க. அப்போ தங்கம் வாங்கணும் முடிவு எடுக்கிறவங்க கண்டிப்பாக தங்கம் வாங்கிறது நல்லதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பின்வரும் காலங்களில் தங்கத்தோட ரேட் இன்னும் அதிகரித்து தான் போக போகுது. அப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில் என்ன பண்ண முடியும்? இப்போ சாதாரண மக்கள் இருக்காங்க, இப்போ அவங்க என்ன பண்ண முடியும்னா கவர்மெண்ட்டே இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய தங்கத்தை சேர்த்து வைக்க ஆரம்பிச்சு, அரசாங்கங்களே இப்போ இந்திய அரசாங்கமே நிறைய தங்கம் சேர்த்து வைக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டுடைய அரசாங்கமும் தங்கத்தோட முதலீடு அதிகமாக்கிறாங்க. அப்போது அரசாங்கங்களே தங்கத்தில் முதலீடு அதிகமாக்கும் போது மக்கள், சாதாரண மக்கள் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஆல்ரெடி அவங்க ஒரு இருப்பு வச்சிருப்பாங்க. கொஞ்சம் விவரமான மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தங்கத்தை வந்து ஆல்ரெடி வச்சிருந்துருப்பாங்க. அவங்களுடைய முன்னோர்களோ அவங்களுடைய அம்மாக்களோ அவங்களுடைய தாத்தா பாட்டிகளோ தங்கத்தோட தேவையை அப்பயே அறிஞ்சு அந்த அவங்க வீட்டில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கும். ஆனால் இப்போ புதுசாக வாங்க போகிற நிலைமை, இப்போ போய் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணாலும் சரி, காது குத்தி பண்ணாலும் சரி, கருமாரி பண்ணாலுமே சரி, தங்கம் கண்டிப்பாக தேவைப்படும். தங்க நீங்கள் என்னதான் ரேட் ஏறினாலும் நீங்கள் ஏன் தங்கம் போடலன்னு கேட்கக்கூடிய உறவுகள் நிறைய பேர் நம்ம நாட்டில் இருக்காங்க, நம்ம ஊரில் இருக்காங்க. தங்கம் போடலைன்னா மதிப்பு இல்லை அப்படின்னு நம்ம சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ நீங்கள் என்னதான் 10,000 ரூபா கொண்டு மூடி வச்சாலும் அங்கே 1 கிராம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தங்கம் செய்கிறது தான் இங்கே பெருமையாக பார்க்கப்படுது. ஸோ அப்போது நம்ம மனநிலை மாறாத வரைக்கும் இதனுடைய தேவைகள் அதிகரிச்சு தான் போக முடியும். பட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கும் பொழுது நீங்கள் வந்து இப்போ போயிட்டு ஒரு ஜுவல் வாங்குறீங்கன்னா அந்த ஜுவல்லுக்கு செய்கூலி சேதாரம் இருக்கும் அண்ட் ஜிஎஸ்டி இருக்கும். இதெல்லாம் சேர்த்தா நீங்கள் ஜுவல் வாங்குறீங்க. பட் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா நீங்கள் கோல்டு காயினாக வாங்குறது, இந்த பாண்டு வாங்குறது, இந்த தங்கத்தில் முதலீடு எஸ்ஐபியில் பண்ணுறது, இதுதான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். பட் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு நினச்சி நீங்கள் போயிட்டு ஒரு 10 பவுன் நகை வாங்குறீங்கன்னா அதுக்கு வேஸ்டேஜ், அதுக்கு பர்சன்டேஜோடைய டேக்ஸ், ஜிஎஸ்டி இதெல்லாமே உங்களுக்கு பெரிய ரேட் வந்துடும். ஸோ அப்போ நீங்கள் தான் முடிவு பண்ணணும், தங்கத்தில் நம்ம முதலீடு பண்ணலாமா, தங்கத்தை வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிறது. பட் ஆனால் இந்த சூழ்நிலையில், உலக பொருளாதார சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கிற ரேட்டை விட 2026 இறுதிக்குள்ள 2 லட்சம் ரூபாய் சவரன் தங்க நகை வர்றதுக்கும் 20,000 ரூபாய் வரைக்குமே ஒரு கிராம் வர்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. And gold and silver also 7 லட்சம் வரைக்கும் வரும் அப்படிங்கிறாங்க. அப்போது இது எப்போ குறையும், எப்போ சரியான நிலைக்கு வரும்னா டாலருடைய நீழ்ச்சி எப்போ குறையுது, எப்போ உலக அரசியலில் வந்து ஒரு சமரச நிலை வருது, பதற்றம் இல்லாமல் சமரச நிலை வருது, அனைத்து நாடுகளும் வந்து சண்டை வேணாம், போர் வேணாம், நாங்கள் எல்லாம் நட்பு நாடாக இருக்க போகிறோம் எப்போ சொல்லுவாங்க. இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈரான் நாட்டை சுற்றி அமெரிக்கா போருக்கு தயாராகிட்டாங்க. அதே மாதிரி அமெரிக்காவுக்கு போர் தொடுக்க ஈரானும் தயாராகிட்டாங்க. அவங்க தாக்குனா நாங்கள் பதில் தாக்குதல் பண்ணுவோம் அப்படிங்கிற நிலைமைக்கும் ஈரானும் வந்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த நிலைமை கட்டுப்பாடுக்குள்ளே வருமா? ட்ரம்ப் மனசு மாறுவாரா? இல்லை வந்து இங்கே இருக்கக்கூடிய இன்வெஸ்டர் மனசு மாறுவாங்களா அப்படின்னா கேட்டால் அதெல்லாம் நடக்கிற காரியங்கள்னு கேட்டால் நடக்கலாம், நடக்கலாம், நடக்கலாமும் போகலாம். பட் சாத்தியக்கூறுகள்னு கேட்டால் ரொம்ப மிக குறைவு.
அப்போது இந்த தங்கம் அப்படிங்கிறது ஏழைகளுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய எட்டாக்கனியாக தான் மாறிக்கிட்டு இருக்கு. 1 கிராம் 2 கிராம் வாங்குறதுக்கு நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க இன்னமும். ஆனால் வாங்குறவங்க இன்னும் நிறைய வாங்கிட்டே இருக்காங்க. நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுட்டே இருப்பாங்க. அவங்க இன்னும் நிறைய பேர் வாங்கிட்டே இருப்பாங்க. பட் இதை வந்து இந்த நிலைப்பாடை வந்து நம்மளால் மாற்றவே முடியாது. அது தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அப்போ பொறுத்து இருந்து பார்க்கலாம். 2 லட்சம் வருமா, இல்லை அதுக்கு மேலே போகுமா, இல்லை டவான்னு அப்படியே எல்லாரும் எதிர்பார்க்காத கீழே வருமா அப்படின்லாம் வந்து நிறைய ஒரு கியூரியாசிட்டி இருந்துகிட்டே இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இதுதான் நம்ம பேசுனது தான் இப்போ இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கல் ஃபேக்ட் அப்படின்னா அது இது மட்டும்தான். கருத்தில் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். இன்னைய டேட்டில் நீங்கள் கோல்டு வாங்குவீங்களா, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா, உங்களுக்கு இந்த ஐடியா இருக்கா? இந்த கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் Vishal Saravanan. நன்றி, வணக்கம்.